முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் குமரகுரு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகி, பொதுமக்கள் அனைவருடைய முன்னிலையிலே மிக பிரம்மாண்டமாக எழுச்சியாக அன்னதானம் வழங்குவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்று முடிந்தது.
மைக் லைட்டை மேலே எடுத்து பாலி மத்திய
சார், tamilnadu முழுக்க பாமகவினர் போராட்டம் நடத்திட்டு வராங்க.
ஆனா chennai யில வந்து மழை ஒவ்வொரு வேளை மழை பெய்யும்.
அதே போல என்னன்னாக்கா பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை வந்து திமுக தலைவர் வந்து அவதூறு பரப்புனதா கூறி தகவல் சொன்னதா கூறி பாமக tamilnadu முழுக்க போராட்டம் நடத்திட்டு வராங்க.
அது அவர்களை கேள்வி கேட்கிற கேள்வி, என்ன எது கேள்வி?
இதனால சட்டம் ஏதாவது சட்டம்
இரு சொல்லிட்டேன்.
இது அவர்களுக்கும் அவர்களுக்குள்ள பிரச்சனை. இந்த கேள்விக்கு என்னை கேட்க வேண்டாம்.
ஆனா chennai யில வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மழை பெய்யும் போதும் பாதிப்பு ஏற்படுது. 4000 கோடிக்கு வந்து அந்த மழை வடிகால் பணி தொடங்கப்பட்டது, அந்த நிறைவு பெறாம இருக்கு. மக்கள் அதிகம் அடிக்கடி பாதிப்பு அடைகிறாங்க.
அதாவது அவ்வப்போது பெய்கின்ற மழைநீர் முழுவதும் வடிகால் செய்து கொடுக்கின்ற அடிப்படையில் தான் இதய புரட்சி தலைவி அவர்கள் இருக்கின்ற பொழுது
ஆடியோ என்ன எடுத்தா என்னன்னு தெரியலையே. சார் ஆட்டாதீங்க சார்.
chennai மாநகர் பெய்கின்ற மழை, நகரத்தில் பெய்கின்ற மழைநீர் தேங்காமல் வெளியேற்றுவதற்கு மழைநீர் வடிகால் வசதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வந்தது.
ஏய் யார்ப்பா சும்மா இருங்க, கொஞ்சம் தள்ளி போக சொல்லுப்பா.
சுமார் 1240 கிலோமீட்டர் நீளமுள்ள மழைநீர் வடிகால் பாதை அமைக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 43 மாதம் நிறைவு பெற்றுவிட்டது. இன்னும் இந்த பணி நிறைவேறவில்லை. முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மழைநீர் வடிகால் பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டால் எவ்வளவு மழை பெய்தாலும் chennai மாநகரத்தில் தண்ணி தேங்காமல் இருக்கும், நிற்காமல் பார்த்துக் கொள்ள முடியும்.
மைக் ஆன் பண்ணிடுறப்பாண்ணா.
ஆனால் இந்த விடியா திமுக அரசு அதற்கு உரிய முயற்சியும் வேகமாக துரிதமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு பெய்கின்ற மழைநீர்ல தண்ணி தேங்காம பார்த்துக்கலாம். ஆனா இந்த அரசு மெத்தனமாக அலட்சியமாக ஒரு திறமையற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால மழை பெய்கின்ற பொழுது அங்கங்கே மழை நீர் தேங்கி நிற்கின்ற காட்சி இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த ஆன்லைன் ரம்மி தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனா இப்ப நடைமுறை இருக்கிறதுனால 16 பேர் ஒரு இறந்துருக்காங்க.
ஐயா, வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லைங்க ஐயா.
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம், நீதிமன்றத்துக்கு போனாங்க.
வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லைங்க.
நீதிமன்றம் மீண்டும் சட்டமன்றத்துல இதற்கு தகுந்த சட்டமன்ற கொண்டு வந்து நிறைவேற்றி சட்டமாக்கணும்னு சொன்னாங்க.
அண்ணா அந்த கேப் யாருண்ணா தள்ளுண்ணா. அந்த ஏரியா முக்கியமான போகிறோம்.
ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க.
அண்ணா நீ எதுக்குண்ணா எடுக்கிற இப்ப? பேட்டி பாயிண்ட் தானே போன் கையில.
ஆனா உயர் நீதிமன்றம் சொன்னவாறு மீண்டும் சட்டமன்றத்துல சட்டமுன்மொழி கொண்டு வந்து புதிதாக சட்டம் இயற்றப்பட்டிருந்தால் இதற்கு முடிவு கட்டியிருக்கும். ஆனால் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் தொடர வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தினால்தான் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க.
எப்படி இந்த ஒயர் எப்படி?
உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி மீண்டும் இந்த ஆட்சி அமைந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு தனி சட்டம் மீண்டும் இயற்றப்பட்டிருந்தால் இதற்கு ஒரு முடிவு வந்துடும்.
இந்த ஆன்லைன் மூலம் ஆளுங்கட்சி ஏதாவது வருவாய் இருக்குமா சார்?
இருக்குங்காட்டி தானே இன்னைக்கு வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. உயர்நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்குது. அந்த கருத்தின் அடிப்படையில அவர்கள் மீண்டும் சட்டமன்றத்துல புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி இதற்கு ஒரு முடிவு கட்டியிருக்கும். ஆன்லைன் ரம்மி ரத்து செஞ்சிருக்கலாம். ஆனா உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைக்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதிலிருந்து நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் அது.
வழக்கறிஞருக்கும் ஆசிரியர்களுக்கும் பொது இடத்துல வந்து வெட்டுறாங்க, பொது இடத்துல வந்து வெட்டுறாங்க, துன்புறுத்துறாங்க.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுது
சட்டம் ஒழுங்கு என்ன சார்?
நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே அமர்ந்து 6 மாத காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படி பேசினா எனக்கு ஸ்டாண்ட் ஆகிக்கணும் இன்னைக்கு.
கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த நிலையில தான் இன்றைய தினம் ஆங்காங்கே இப்படி வன்முறை சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இந்த மூலத்தை சொல்றா.
ஆங்காங்கே கொலை, கொள்ளை, திருட்டு இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் இந்த ஆட்சி திறமையற்ற ஆட்சி என்பது நிரூபணமாகிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு கூட முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைக்கிறேன், இனியாவது விழித்துக் கொண்டு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோளாக இந்த ஊடகத்தின் வாயிலாக அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா அந்த கையை கொஞ்சம்
சார். பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு, பொதுமக்களுக்கு நீங்க கொடுக்கிற ஆலோசனை என்ன?
இன்னைக்கு பருவமழை தீவிரமடைந்ததாக வானொலி ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
கேப் கொஞ்சம் கை அவர் கட்டுப்படுகிறாரா?
பொதுமக்கள் வானிலை மையத்தில் என்னென்ன கருத்துக்களை சொல்றாங்களோ அதையெல்லாம் கடைபிடித்து மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.